வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு உங்களோட கவனிக்கும் திறனையும் ஞாபக திறனையும் சோதிக்கிற மாதிரி சில புதிர்கள் இருக்கும். ஆரம்பிக்கலாமா? வாங்க முதல் புதிர் பார்க்கலாம். இந்த குட்டி பொண்ணு அவளோட வாட்டர் பாட்டில ஒரு பேக்ல போட்டுட்டா.
Uh-oh.
ஆனா அவளுக்கு அந்த வாட்டர் பாட்டில் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா அதே மாதிரி அங்க நிறைய பேக் இருக்கு, எல்லா பேக்கும் மூவ் ஆகிக்கிட்டே வேற இருக்கு. உங்களால அந்த பொண்ணுக்கு அந்த வாட்டர் பாட்டில் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? நல்லா உன்னிப்பா கவனிங்க. பேக்கெல்லாம் மூவ் ஆயிட்டே இருக்கு. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். நீங்க அந்த குட்டி பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணிடலாம். நல்லா கவனிச்சு பாருங்க, ரொம்ப ஈஸி தான். இன்னமும் மூவ் ஆயிட்டே தான் இருக்கு. கவனிச்சு பார்த்துட்டே இருங்க. அப்பாடா, ஒரு வழியா நின்றுச்சு. சரி, இப்ப சொல்லுங்க அந்த வாட்டர் பாட்டில் எந்த பேக்ல இருக்குன்னு. Correct, answer C. அந்த பொண்ணு உங்களுக்கு ரொம்ப thanks சொன்னா. Thank you. இது உங்களோட ஞாபகத்திறனை சோதிக்கிற போட்டி தான். இங்க கொடுத்திருக்க ஒவ்வொரு நம்பர் கீழேயும் ஒரு பிக்சர் இருக்கும். அது எந்தெந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டா பாத்துக்கோங்க. 10 செகண்ட் டைம் உங்களுக்கு. சரி, இப்ப சொல்லுங்க ரெண்டாவது பொசிஷன்ல என்ன இருந்ததுன்னு. ஒரு பட்டர்ஃப்ளை. ஏழாவதுல என்ன இருந்தது? ஒரு கியூட்டான ஸ்பைடர்மேன். நாலாவதுல என்ன இருந்தது? ஒரு அழகான ஸ்மைலி இருந்தது. அஞ்சாவதுல ஆமா சிங்கம் தான் இருந்தது. மூணாவதுல என்ன இருந்தது ஞாபகம் இருக்கா? ஒரு நண்டு. ஆறாவதுல ஒரு புத்தகம் படிக்கிற ஆந்தை இருந்தது. ஒன்னாவதுல எட்டாவதுல என்ன இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க அடுத்த புதிரை பார்க்கலாம். இது ஒரு கவனிக்கும் திறன் போட்டி தான். இதுல ஒரு கலர் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி லெவல் தான். ஆமா, இந்த கலர் தான் டிஃப்ரெண்டா இருக்கு. இப்ப அடுத்தது, இது கொஞ்சம் மீடியம் லெவல். இதுல எது டிஃப்ரெண்டா இருக்குன்னு கண்டுபிடிங்க. சூப்பர், இதுதான் டிஃப்ரெண்டா இருக்கு. இப்ப அடுத்த பிக்சர், இதுல எது டிஃப்ரெண்டா இருக்குன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சரி, உங்களோட ஆன்சர் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஒரு கூர்ந்து கவனிக்கும் போட்டி தான். இங்க கொடுத்திருக்க காரோட ஷேடோ வந்து இந்த நாலுல ஏதோ ஒண்ணுதான். எதுன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் இருக்கிற கார் தான் அதோட ஷேடோ. இப்ப இந்த டைனோசர், இந்த டைனோசரோட ஷேடோ இதுல எதுன்னு கண்டுபிடிக்க முடியுதா? கரெக்ட், ஃபர்ஸ்ட் இருக்கிற டைனோசர் தான் அது. இப்ப இந்த டைனோசர், இதோட ஷேடோ இதுல எதுன்னு கண்டுபிடிக்க முடியுதா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? உங்களோட ஆன்சர் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப அடுத்த புதிரை பார்க்கலாம். இதுவும் ஒரு Focus சேலஞ்ச் தான். இங்க கொடுத்திருக்க ஆப்பிள்ல ஒரு ஆப்பிள் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. எதுன்னு கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. 10 செகண்ட் டைம்.
Time's up. எந்த ஆப்பிள் கண்டுபிடிச்சிட்டீங்களா? இதுதான் அது. எல்லா கேள்விகளுக்கும் பதில் கண்டுபிடிச்சிட்டீங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.